Hi friends, welcome to Noorah's World. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேரளா ஸ்பெஷல் நூல் பரோட்டா தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து நம்ம கடையில் வாங்கும்போது என்ன டேஸ்ட்ல இருக்குமோ அதே மாதிரி நம்ம வீட்லயே ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு பரோட்டா செய்யறதுக்கு அரை கிலோ மைதா மாவு, நாகா மைதா மாவு எடுத்திருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீனி, அவ்வளோதான். நல்லா போட்டு டைட்டாக பிசையாம கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கேன். பிசைஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. இதை நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா ஒரு திரும்ப ஒருக்கா நம்ம பிசைஞ்சிக்கிடுவோம். மாவை கொஞ்சம் எடுத்துட்டு, கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு இதை வந்து அப்படியே உள்ள அப்படியே அமைக்கி அமைக்கி உள்ள அமைக்கி அமைக்கி விட்டிங்கன்னா முட்டை மாதிரி வரும். இந்த ரெண்டு விரலுக்குள்ளே விட்டிங்கன்னா இந்த மாதிரி முட்டை மாதிரி வந்துடும். இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது எல்லாமே ஒரே சைஸில் நம்ம கிடைக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையிலையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கிடுவோம். எல்லா உருண்டையும் ஈவனாக பிடிச்சாச்சு. இதை நம்ம நல்லா எண்ணெயில போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நீங்கள் அப்படியே இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் பூரா நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கிண்ணத்துல வச்சுட்டு அப்படியே நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தோம்னா எண்ணெய் ரொம்ப இழுக்காது. நாம இப்போ வந்து பரோட்டாவுக்கு தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். உங்களால் வீச முடிஞ்சால் வீசிக்கங்க. அப்படி இல்லாட்டி நான் வந்து எனக்கு வீச தெரியாது, அதனால சப்பாத்தி கட்டி வச்சு எந்த அளவுக்கு மாவை இழுத்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு குட்டி குட்டி கோடாவும் கிழிச்சு விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிழிச்சு விட்ட பிறகு லைட்டாக மேலே எண்ணெய் தூவி நல்லா இது பண்ணிக்கோங்க. எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சுருக்கி விட்டுறோம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியேவும் ஆரம்பத்துலேருந்து அப்படியே சுருட்டி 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 கொண்டு வந்துடணும். சுருட்டி கொண்டு வந்துட்டு திரும்ப ஒருக்கா லைட்டாக மேலே எண்ணெயை வச்சுட்டு நம்ம இதை ஊற வச்சிட வேண்டியதுதான். நம்ம முதல்ல போட்டு வச்ச மாவை அப்படியே எடுத்து நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். தட்டும் போது மற்றதெல்லாம் கரெக்டாக அப்படியே ஊறி ஊறி வந்துடும். இதை நம்ம வந்து தட்டி விட்டுருவோம். லைட்டாக சப்பாத்தி கட்டி வச்சு லைட்டாக தேய்ச்சா போதும், ரொம்ப தேய்ச்சிடாதீங்க, இல்லாட்டி ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிரும். எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடாயிருச்சு. இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இதில் நல்லா ப்ரௌன் கலர் வரவும் சுற்றி எல்லா பக்கம் நல்லா எண்ணெயை ஊற்றி பிரட்டி விட்டுருங்க. நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி நம்ம போட்டு எடுத்துருவோம். நல்லா சூட்டோட நல்லா தட்டிடுங்க. அப்போத்தே நல்லா உதிரி உதிரியாக உதிர்ந்து வரும். நம்மளுடைய நூல் பரோட்டா நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, உங்களுக்கே தெரியுது. நீங்களும் வீட்டில் அந்த நூல் பரோட்டாவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.